அச்சஸ்டி சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்திருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்திரளும் எங்கள் சர்வேஸ்ரா தந்தை மகன் தூ யாவியாரின் பெயராலே ஆமென் நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவிய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவுது i உள்ளம் விடலாம் தடை கோடி வரலாம் உள்ளம் விடலாம் ஆனாலும் உன் வார்த்தை உண்டு இது குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும் உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம் எங்கள் மீட்பராகிய கடவுளே உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தரலும் உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தரலும் எங்கள் பாவங்களை மன்னித்தருளோ முன்னிட்டு எங்களை வேடு தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார் நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இருப்பாராக புனித மத்திய எழுதிய நட்சத்திலிருந்து வாசகம் ஆண்டவரே மாற்றி உமக்கே அதிகாரம் ஏழு திருவசனங்கள் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைய காலத்தில் ஏசு தம் சீடரை நோக்கி கூறியது என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் இன்னரசுக்குள் செல்வதில்லை மாறாக விண்ணுலகிலுடைய என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் அந்நாளில் பலர் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே உன் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா உன் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா உன் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர் அதற்கு நான் அவரிடம் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது நெறிகேடாக செயல்படுபவரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன் ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறையின் மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காற்று வீசியது அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தன் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காற்று வீசியது அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது ஏசி இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர் ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர் கற்பித்தார் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவி உமக்குப் புகள் the person who does the will of god will enter the kingdom of heaven மத்தேயு விண்ணக தந்தையின் விருப்பப்படி நடப்பவரே விண்ணரசில் சேருவர் அன்பான சகோதர சகோதரிகளே பிள்ளைகளே அன்பான தொலைக்காட்சியை விசுவாசிகளையும் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பது குரல் அறுநூற்றி அறுபத்தி நான்கு ஆக வார்த்தை ஒன்று செயல் வேறொன்று ஆக இருப்பது அல்ல சொல்லும் செயலும் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்பது ஒரு மனிதனுக்கு அழகு எவை மீது நாம் ஊன்றி வைத்து நம்முடைய ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பிக்கின்றோமோ அதற்கு தகுந்தாற்போல் அடுத்தபடியும் இருக்க வேண்டும் ஓட்டப்பந்தயம் எல்லாம் போறவங்க முதல்ல ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு உந்துதல் கிடைப்பதற்கு பயன்படுத்துவார்கள் ஆகவே இந்த முதல் படி என்பது முக்கியம் த ஸ்டார்ட் அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அந்த பேஸ் என்று சொல்லக்கூடிய தாங்குதலாக இருத்தல் வேண்டும் அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தி சொல்லுவார் எப்படி கட்டடம் வீடு கட்டும் பொழுது அடிக்கல் உறுதியாக வைத்து அதன் மீது வீடு கட்டப்படுகிறதோ அதே போன்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஒரு அடிப்படையாக இருத்தல் வேண்டும் திருமண திருப்பலிகளிலே இந்த வாசகம் அடிக்கடி இடம் பெறும் கற்பாறையின் மீது வீட்டை கட்டியவரை போல அறிவாளியாக உம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய வார்த்தையின் மீது கட்டப்பட்ட வாழ்வாக இருத்தல் வேண்டும் பியூரிட்டி விதவுட் லவ் இஸ் லைக் அன் ஆயில் கேண்டில் வித் நோ ஆயில் பட் ஹவ் பியூட்டிஃபுல் விஸ்டம் இஸ் வித் லவ் emanating from a pure heart, a straight conscience and a sincere faith. தூய்மை அன்பு என்ன இல்லா அகல் போல அது தூய உள்ளத்து நின்று நேர்மையான மனசாட்சியிலிருந்து தளரா விசுவாசத்திலிருந்து புறப்படும் அன்பு கலந்த ஞானம் அழகானது பல சமயங்களில் நம்முடைய எண்ணங்கள் ஒரு மாற்று கருத்தை கொண்டதாக இருக்கும் உள்ளே வேறொன்று இருக்கும் வெளியே புறத்தே வேறொன்றாக இருத்தல் அநேகருக்கு இயல்பாக இருக்கும் இந்த கூளை கும்புடு என்று சொல்லுவார்கள் அல்லது வேணுமென்றே ஆமாம் போடுதல் இவைகளெல்லாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுதல் அல்ல வேண்டா வெறுப்பாக அல்லது வேறு வழி இல்லை என்பதற்காக செய்யப்படுகின்ற செயல்பாடுகள் இவைகள் அல்ல. மாறாக உள்ளத்திலும் சரி உணர்விலும் சரி செயல்பாட்டிலும் சரி எல்லாவற்றிலும் இந்த தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும் தான் த பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன் என்று சொல்லுவார்கள் ஒரு கருத்தை ஒரு செயல்பாட்டை நாம் செய்கின்றோம் என்றால் அதனுடைய கருத்து என்ன ஆகவேதான் நம்முடைய பேராயர் இந்த போர்த்துதல் துண்டு போத்துதல் சால்வை போத்துதல் மாலை போடுதல் இவைகள் எல்லாம் வேண்டாமே ஏனென்றால் விரும்புகிறமோ விரும்பலையோ பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆயிரப்பத்தி பலவங்கானு தூஷணமாக பேசிட்டு ஒரு பெரிய மாலையை போடும் என்ன அதனால என்ன பிரயோஜனம் ஒரு ஃபார்மாலிட்டி இவைகள் தேவையில்லை அது போன்று பல காரியங்களை நாம் மாற்று வெளிப்படுத்தி கொள்ளலாம் மாற்று வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் வெறுமனே சம்பிரதாயத்துக்காக என்று அல்ல அதே போன்று முன்னாள் பேராயிருக்கு இந்த வரவேற்பு என்பது பிடிக்காது பூச முடிஞ்சோடனே போய் வரவேற்பு வாழ்த்து மடல் பாராட்டு மடல் அப்படின்னு சொல்லி நீண்ட நீண்ட பக்கமாக படித்தல் இன்னும் ஆழ்ந்த கருத்துடன் ஜெபித்தோம் என்றால் அவருடைய பணி எவ்வளவு பலுவானது ஓனோர் ஓனுஸ் என்பது ரெண்டே ரெண்டு லத்தீன் வார்த்தைகள் எவ்வளவு தூரம் மதிப்பு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வலுவான சுமை இருக்கிறது என்பது அர்த்தம் அதற்கு தகுந்தார் நம்முடைய ஜெப உதவி அவர்களை தாங்க வேண்டும் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு நூற்றி அறுபத்தி ஒன்று இந்த அழுக்காறு என்பது பொறாமை வெளியிலே பாராட்டுதல் இருக்கும் உள்ளே பொறாமை பார் இவன் மட்டும் வாழ்கிறான் பார் இவன் மட்டும் சம்பாதித்து விட்டான் பார் இவன் மட்டும் வீடு கட்டிட்டான் பார் இவன் கார் வாங்கிட்டான் பார் ஆனால் வெளியிலே ஒரு மலர்ந்த புன்னகையோடு பாராட்டுதல் தெரிவித்தல் இதை அழுக்காறு அழுக்காறு என்று ஒரு பாவி என்று துருக்குறளும் கூறுகிறது ஷேக்ஸ்பியர் கூறுவார் இதை பற்றி ஜலசி என்று சாதாரணமாக பார்வை ஆனால் அவர் கூறுகிறது அது பச்சையாக பார்க்குமாம் பொறாமையாக இருந்தால் இந்த பொறாமையின் தான் விவிலியத்திலேயே முதல் கொலை ஏற்பட்டது இந்த பொறாமை என்பது ஒரு ஆமையை வீட்டில் புகுந்தார் போல அது நிச்சயமாக அந்த வீட்டை குலைத்துவிடும் என்பதை போல நம் உள்ளத்தை அது சீர்குலைத்து விடும் அழுக்காறு இல்லாத இயல்பாக நாம் கொள்ளுதல் வேண்டும் ஜீசஸ் இஸ் த பில்டர் ஆஃப் த ஹவுஸ் ஆஃப் அவர் லைஃப் இஃப் வி கோஆபரேட் பை லிவிங் இஸ் வித் வேர்ட்ஸ் இன் த பாரடாக்ஸ் ஆஃப் கிரேஸ் வி ஃபைண்ட் செக்யூரிட்டி பை லூசிங் அவர் லைஃப் நம் வாழ்க்கை என்னும் வீட்டை கட்டுபவர் இயேசு நாம் அவரது வார்த்தைகளில் வாழ முயற்சிப்போம் ஆண்டவர் என்ன நம்மை வழி நடத்துகிறார் இதைத்தான் நாம் வாழ வேண்டும் கடைபிடிக்க வேண்டும் கேட்க வேண்டும் என்று பரமதந்தையும் சரி என் நண்பு மகன் இவரிடம் நான் பூரிப்படுகிறேன் இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொன்ன பொழுதும் சரி தேவதாய் அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று சொன்ன பொழுதும் சரி இயேசு என்ன சொல்லுகிறார் அதை நான் ஒவ்வொரு நாளும் திருப்பலையிலே நற்செய்தியிலே நாம் செவிமடுக்கிறோம் இயேசுனுடைய வார்த்தைகள் வேத வார்த்தைகள் அந்த வார்த்தைகள் இன்று எனக்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை நாம் சிந்தித்தோம் என்றால் அதுதான் இந்த வாழுகின்ற முயற்சியாகும் தித்திக்கும் தோறும் தவிட்டா அமுதே என் புத்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ தாயுமானவர் தித்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே ஆண்டவருடைய வார்த்தைகள் இந்த தேனை போல தித்திக்கின்ற வார்த்தைகள் அதை என் புத்திக்குள் பொருந்திட வேண்டும் வெறுவனே கேட்பதற்கு சொல்லுவதற்கு இனிமையாக இருக்கிறது விசுவாசிகள் பன்றாட்டம் சொல்லும்போது கூட அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறோம் இந்த வார்த்தைகளை சொல்லுவது என்பது நமக்கு பிடித்திருக்கிறது அதை எதிர்பார்க்கவும் செய்கின்றார்கள் ஒரு அசிஸ்டன்ட் என்கிட்ட சொன்னார் ஃபாதர் நல்ல பிரசங்கம் வைக்கிறீங்க அந்த மேற்கோள்கள் கூட சொல்றீங்க அது எந்த புத்தகத்திலிருந்து இருந்து வசனம்னு சொன்னா அந்த பிரிவினை சபைக்காரர்களுக்கும் அவங்களுக்கு அதானே பழக்கம் அவங்களுக்கும் பிடித்தமாக இருக்குமே அப்பா நாம் பிரசங்கம் வைக்கிறது அவர்களுக்கு பிடிக்கும் இவர்களுக்கு பிடிக்கும் என்ன அல்ல ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அதை விளக்கி அது இன்று எனக்கு எப்படி பொருந்துகிறது என்று மக்களை சிந்திக்க வைக்க வேண்டுமே தவிர என்னுடைய புலமையோ அல்லது பைபிளில் எனக்கு இருக்கிற சாலக்கியத்தையோ காட்டுவது அல்ல அன்றைய வார்த்தைகளை நாம் உடைத்து கொடுக்கிறோம் அப்படி உடைத்து கொடுக்கும் பொழுது இது இதை நான் சுத்தியில் வைத்து உடைக்கிறேன் பார் இதை ஒளியை கொண்டு உடைக்கிறேன் பார் என்று மேற்கோள் போடுவது தேவையில்லையே ஆகவே அதை என் புத்திக்குள் நீதான் பொறுத்திடவும் வேண்டும் அதை தான் அடிக்கடி சொல்லுகின்றேன் நாம் எவ்வளவோ படிக்கிறோம் எவ்வளவோ விளக்கி சொல்லுகிறோம் சின்னம் சிறு பிள்ளைகளுக்கு அது பொருந்துகிறதா புரிகிறதா என்று பார்த்தால் பெரிய ஆச்சரியமாக இருக்கும் அவர்களுக்கு புரியவில்லை இன்னும் அவர்களுக்கு புரிந்தார் போல் சொல்லப்படுதல் வேண்டும் வீட்டிலே பிள்ளைகளுக்கு நாம் அதை எவ்வாறு பொருத்தி காட்ட வேண்டும் வீட்டிலே போய் அதை பற்றி பேசினால் சில சமயத்தில் என்னுடைய கருத்துக்கள் கேள்விக்குறியான கருத்துக்களாக இருக்கும் சவால் நிறைந்தாக இருக்கும் இது எப்படி சாத்தியம் இது எப்படி முடியும் விவாதிக்கலாம் விவாதிக்கும் பொழுது இன்னும் ஆழமாக அந்த கருத்துக்குள் செலுகிறோம் புத்திக்குள் நீ பொருந்திடவும் காண்பேனோ செபிப்போம் முழந்தாலும் இருப்போம் lord jesus, you are the only foundation that can hold us up when trials and disaster threaten us. give me the wisdom, foresight and strength of character i need to do what is right and good and to reject whatever is false and contrary to your will. may i be a doer of your word and not a hearer only. நீரே எங்கள் வாழ்வின் சோதனைகளிலும் அச்சுறுத்தும் அல்லல்களிலும் எங்களை காத்து நிற்கும் அடித்தளமும் அரணும் ஆனவர் நீதியானவற்றையும் நேர்மையானவற்றையும் திண்ணமாய் செய்யும் நேரிய குணத்தையும் உம் சித்தத்திற்கு எதிரானவற்றை விட்டொழிக்கும் மேன்மையான ஞானத்தையும் எங்களுக்கு தாரம் உம் வார்த்தைகளை செவியோடு கேட்பதோடு மட்டுமல்லாமல் செயலோடு செய்பவராய் வாழ்வோமாக தினமும் உம்முடைய கேட்கும் கேட்கும்பொழுது எங்கள் உள்ளங்கள் உறுதிப்படுத்தப்படுபவனாக அதனால் நாங்கள் என்றும் உமக்கேற்றவர்களாக வாழவும் வளரவும் செய்தர்களும் ஏற்று வர மருளும் இறைவா காக்கும் கரங்களினால் உம்மை நோக்கி எழும்பாதோ நோக்கி எழும்பும் இன் தரங்கள் பலி ஆகாதோ மரியசற்றை இறுதியுமே புனித சூசியப்பரே எனக்காக வேண்டிக் கொள்ளும் எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எனக்காக வேண்டிக் கொள்ளும் சகல புனிதர்களே தூதர்களையே எங்களை எங்களே எல்லோரும் காதல நற்கரு நாதரே நன்றி பூநூலே நற்கருணை நாதரே நன்றி உமக்கே தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமென் ஆமே கேட்புகள் மரியே வாழ்க